வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கான கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கின்றன என்று முதலில் பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் மீது குருவின் பார்வை பதிகிறது. சாதகமான பலன்கள் இதனால் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். சண்டை சச்சரவுகள் உங்களை விட்டு முற்றிலுமாக இந்த மாதம் முழுவதும் அகன்றுவிடும். புது புது காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தின் பலனால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான பல வாய்ப்புகள், வசதிகள் எல்லாம் வந்து சேரும். மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறார். கும்பத்திற்கு சுக்கிரன் சென்ற பிறகும் அவர் மீது தன் பார்வையை செலுத்துகிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். அவர் வெற்றிகள் மற்றும் தனஸ்தானாதிபதியாக இருக்கிறார். அவர் சுக்கிரனை பார்க்கும் பொழுது தன வரவு தாராளமாக வந்து சேரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதனால் என்ன செய்வீர்கள் என்றால், ஏதாவது அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பீர்கள். புது ஒப்பந்தத்தினாலும் பல வகையில் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இதுவரை நடக்காமல் இருந்த சுப காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடப்பதற்கான பிள்ளையார் சுழியை போட்டு விடுவீர்கள். உங்கள் ராசிக்கு 4, 7 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்கரம் பெறுவதும் ஒரு வகையில் நல்லதுதான். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வலிமை இழக்கும் பொழுது நன்மையைத்தான் செய்யும். அந்த வகையில் குடும்ப முன்னேற்றம் உங்களுக்கு திருப்தி தருமாறு இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள், அதனால் பட்டம், பதவி, சம்பள உயர்வு இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக திருமண முயற்சி இந்த மாதத்திலேயே ஆரம்பித்துவிடும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை செய்த ஒரு விஷயம் இப்பொழுது உங்களுக்கு நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். மார்கழி மாதம் 15ஆம் தேதி கும்பராசியில் சென்று சுக்கிர பகவான் அமர்ந்து விடுவார். உங்கள் ராசிக்கு 2, 9 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனத்திற்கும் வழி பிறக்கும். பொருளாதாரம் திருப்தி தரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசியில் சென்று புதன் பகவான் அமர்ந்து விடுவார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் சுகஸ்தானத்திற்கு செல்வது ஒரு வகையில் நல்ல நேரம்தான். தொட்டது துலங்கும், தொழில் வளம் சிறக்கும், ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த அளவு முன்னேற்றம் கிடைக்கும். அதே நேரத்தில் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் ஓரளவுக்கு வருமானம் என்பதுதான் இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு ஒரு பொன்னான நேரம் என்று இதை சொல்லலாம். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமான ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் என்பது வரக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே பெண்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம். ஆக கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ஏற்றமான பல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. இது போன்று மற்ற ராசிகளின் பலன்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.